இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் நாற்பது ஒன்றை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவரை தேடுகிறவர்கள் ஆண்டவர் பதிலளிக்கும் வரைக்கும் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. நூறு வயதை உடைய ஆபிரகாம் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் நம்பிக்கையில்லாத சூழ்நிலையிலும் நம்பிக்கையோட விசுவாசித்து பொறுமையுடன் காத்திருந்தான் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, ஆண்டவர் நமக்கு பதில் கொடுக்க வேண்டுமே என்றால், ஆண்டவருடைய சத்தத்தை நீங்கள் கேட்க வேண்டுமே என்றால், you have to wait upon Lord. நீ ஆண்டவருக்காக பொறுமையோடே காத்திருக்க வேண்டும் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி நாம் காத்திருக்கின்ற பொழுது அவர் நம்முடைய கூப்பிடுதலை கேட்கிறார், நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறார். சங்கீதக்காரன் தன்னுடைய அனுபவத்திலே சொல்லுகின்ற பொழுது, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்தீர் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நாம் பாவத்திலே விழுந்து கிடந்த பொழுது நம்மை பரிசுத்தப்படுத்தும்படியாக பாவத்திலிருந்து நம்மை தூக்கி எடுத்திருக்கிறார். பாவத்திலிருந்து நம்மை வேறு பிரித்தெடுத்து அவருக்காக பரிசுத்தமாய் வாழும்படியாய் சேற்றுக்குள்ளே கிடந்த நம்மை ஆண்டவர் ரட்சித்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை தூக்கி எடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அதற்கு பின்பதாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நிமிடமும் நம்மோடு கூட இருந்து நம்முடைய அடிகளை ஸ்திரப்படுத்தி இருக்கிறார். அவர் நம்முடைய நடைகளை எல்லாம் எண்ணி பார்க்கிறார் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி ஆண்டவர் நம்மை பாவத்திலிருந்து தூக்கி எடுத்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரித்து அவர் நம்மை ஸ்திரப்படுத்தின அந்த அனுபவத்திலே அவர் செய்த அதிசயங்களை எண்ண முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. அவ்வளவு அதிசயங்களை ஆண்டவர் தாவீதின் வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். அவைகள் எண்ணிக்கைக்கு அடங்காதவைகள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் பலியை கேட்பதில்லை. ஆண்டவர் பிரியமான செயல்பாடுகள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று பரிசுத்த ஆண்டவர் விரும்புகிறார். பலியை காட்டிலும் கீழ்ப்படிதலே உத்தமம் என்ற வசனத்தின்படி ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கவும் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து கீழ்ப்படியவும் ஆண்டவர் விரும்புகிறார். எனவே சங்கீதக்காரன் சொல்கிறார், உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரித்து பிரித்தெடுத்திருக்கிற அந்த அனுபவத்திலே பாவ சேற்றில் கடந்த நம்மை பரிசுத்தமான வாழ்க்கைக்கு அழைத்திருக்கிற அந்த அனுபவத்திலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்வோம். அவர் வழிகளிலே உற்சாகம் கொள்ளுவோம். அவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.